ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதினாறு. ஆண் மற்றும் பெண், ஆண்பால் மற்றும் பெண்பால் போன்ற அனைத்து கருத்துக்களும் பிரம்மத்தில் நிர்மூலமாகி உள்ளது. அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் அதில் எப்படி வலி அல்லது இன்பம் இருக்க முடியும்? வலி மற்றும் இன்பம் போன்ற அனுபவங்கள் நாம் நம்மை மற்றும் பிரம்மத்தை எவ்வாறு உணர்ந்துகிறோம் என்பதை பொறுத்து அமையும். நாம் நம்மை தனிப்பட்ட ஒருவராக கருதி கொண்டு இந்த உலக தோற்றங்கள் வாயிலாக சந்தோஷத்தை அனுபவிக்க நினைத்தால் நாம் வலியை அனுபவிப்போம். இந்த வழியில் வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று நாம் தேர்ந்தெடுத்தோமானால் வலி மற்றும் துன்பத்தை தவிர வேறு எதுவும் நடக்காது. ஆனால் நாம் அதை தவிர்த்து வேறொரு பாதையில் சிந்திக்க இடைவெளி அவ்வப்போது கிடைக்கும். அதை விடுத்து மீண்டும் உலக அனுபவங்கள் அல்லது வஸ்துக்களின் மீது கவனத்தை திருப்பும் போது வாழ்க்கையின் நிலையற்ற தன்மைக்குள் சென்று மீண்டும் துன்பத்தை அனுபவிக்கிறோம். இன்பம் மற்றும் நிறைவை தேடி அலைவது இயற்கை. ஆனால் அதிலேயே பெருமளவு வாழ்க்கையை வீணடிக்காமல் வாழ்க்கையை எளிமையாக்கி கொண்டால் பற்றுகளும் வெறுப்புகளும் குறைந்துவிடும். பிரம்மத்தில் வலி அல்லது சந்தோஷம் போன்றவைகள் கிடையாது. நாம் தான் அதே பிரம்மம் என்ற உணர்வின் ஆழம் நமக்கு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை உணர வைப்பதற்காக உருவகப்படுத்தப்பட்ட உணர்வுகள் இவை. நல்ல முதிர்ந்தடைந்தவர்கள் மாறிக்கொண்டே இருப்பவைகளிடம் கொண்டிருக்கும் பற்று அனைத்தும் மாயை என்பதை உணர்ந்து கொண்டு அவற்றை விட்டொழித்து விடுவார்கள். இவ்வழியில்தான் நாம் பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்படுவோம். ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதினேழு. பிரம்மம் மாயை மற்றும் துன்பத்திலிருந்து விடுதலையானது. அது சந்தேகம் மற்றும் துயரத்திலிருந்து விடுதலையானது. மேலும் அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் எப்படி நான் மற்றும் எனது என்கிற உணர்வு இருக்கும்? நான் மற்றும் என்னுடையது என்கிற எண்ணம் தான் துன்பம் மற்றும் மாயையின் துவக்கம். நான் என்னும் உணர்விலிருந்துதான் பிரிக்க முடியாத மற்றும் வேறுபாடுகள் இல்லாத பிரம்மம் நமக்கு பிரிக்கக்கூடிய மற்றும் வேறுபாடுகள் நிறைந்த உலகமாக தெரிந்து அவை தன்னிறைவானது போன்ற தோற்றத்தை உண்டாக்குகிறது. நான் என்கிற உணர்வை நாம் தொடர்ந்து கொண்டிருந்தோமானால் பல வகையான எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் தோன்றி வெளிப்புறத்தில் இருப்பவைகள் வேறு என்ற எண்ணம் மேலோங்கி நாம் அவைகளோடு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற முனைப்பு நமக்கு உண்டாகும். எனினும் எப்படி தோற்றங்கள் அனைத்தும் உண்மையில்லையோ அதே போல நான் என்னும் உணர்வு நிரந்தரம் இல்லாதது மற்றும் உண்மை இல்லாதது. உண்மையில் பிரம்மத்தில் கருத்துக்களும் இல்லை, வஸ்துக்களும் இல்லை.
பிரம்மம் மட்டும்தான் அனைத்து தோற்றங்களிலும் உள்ள ஒரே கருத்து. பிரம்மம் தான் வெவ்வேறு விதமான அனுபவங்கள் பெற வேண்டும் என்று விரும்பினால் அது தன்னை சுருக்கிக் கொண்டு உருவங்களாக வெளிப்படுகிறது. அப்போது நான் என்பது உண்மை என்பது போன்ற அபிப்பிராயங்களை ஏற்படுத்துகிறது. நான் என்னும் உணர்வை அழிக்க வேண்டுமானால் நம்மிடம் உண்டாகும் நான் உணர்வுகளை சோதித்து ஆராய்ந்து விழிப்புணர்வுடன் நீக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு கட்டத்தில் நான் என்பது மாயையாக தெரியும். பின்னர் துவைத அபிப்பிராயங்களினால் உண்டான அனைத்து அபிப்பிராயங்களும் நிர்மூலமாக்கப்பட்டவுடன் பிரம்மத்தினுள் முழுமையாக ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் முழுமையான விடுதலை. ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதினெட்டு. பாவம் புண்ணியம் பந்தம் விடுதலை ஆகிய கருத்துக்கள் அனைத்தும் பிரம்ம அனுபவத்தினுள் நிர்மூலமாகி உள்ளது. அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமை தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் எப்படி துயரம் மற்றும் சந்தோஷம் போன்ற உணர்வுகள் இருக்கும்? நாம் அனுபவங்களே இல்லாத பிரம்ம அனுபவத்தை வந்தடைந்து விட்டால் நம் துவைத அறிவாற்றலை கொண்டு அறிவார்ந்து அறிந்து கொண்ட கருத்து கட்டமைப்புகள் நிர்மூலமாக வேண்டும். தொடர்ந்து உண்டாகும் எண்ண அலைகளின் காரணத்தினால் நாம் தன்னிச்சையாக இயங்குபவர்கள் என்கிற கருத்து நமக்கு ஏற்படும். தொடர்ந்து எப்போதும் இருக்கும் அந்த எண்ணத்தை நிர்மூலமாக்க வேண்டும். அதுதான் நம்மை இந்த வஸ்துக்கள் நிரம்பிய உலகத்தில் தனித்துவமாக காட்டுகிறது. மரண பயம் நம்மை சூழும் போது அந்த பயமானது இந்த உடலை துறப்பதற்காக அது நமக்கு ஏற்படவில்லை என்பதை நாம் அறிந்திருந்தாலும் நமக்கு இனம் புரியாத ஒரு உணர்வு மனதில் உண்டாகும். நம்முடைய சுயம் என்னும் உணர்வு நிரந்தரமாகவே அணைக்கப்பட்டு விடுமோ என்கிற பரிதவிப்பு தான் அதற்கு காரணம். பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்படுவது என்றால் நாம் முன்பு எப்படி இருந்தோமோ அந்த உணர்வுகள் அனைத்தையும் விட்டொழிப்பதுதான் அது. நாம் விடுதலையான நிலையை அடைந்த பின்பும் நம்முடைய உடல் இந்த உலகத்தில் இருக்கும் பட்சத்தில் நமக்கு எந்த உலகமும் உடலும் பொருட்டாக இருக்காது. அனைத்துமே இடிந்து விழுந்து ஒரே பிரம்மமாக கரைந்து விடும். ஆன்மீக தேடலில் உள்ள அனைவரும் இந்த நிலையை எட்டுவதற்கு தயாராக உள்ளனரா? அவர்கள் இப்போது உண்மை என்று நினைத்துக் கொண்டிருப்பவைகள் அனைத்தையும் ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கிக் கொள்ள தயாராக உள்ளனரா? அதற்கு தயார் என்றால் அவர்கள் லிட்டில் பூச்சி எப்படி நெருப்பில் இருந்து சாம்பலாகிறதோ அதே போல தன்னை ஆக்கிக் கொள்ள தயாராகி உள்ளனர் என்று அர்த்தம். அப்படி முதிர்வடையாத நிலையில் இருப்பவர்கள் துவைத அனுபவத்தை முழுவதுமாக துறக்க முடியாமல் மதில் மேல் பூனை போல மீண்டும் இருளை நோக்கி செல்வார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.